வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 8/2/2024 தை மாதத்தின் 25ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்று இரவு வரக்கூடிய குருஹோரை நேரமான 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்தால் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும், கண் திருஷ்டி நீங்கும், உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறும், கடன் தீர்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு உண்டாகும். குறிப்பாக குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை தீரும். மிக மிக எளிமையான விஷயந்தாங்க. இதற்கு தேவையான பொருள் ஒரு ரூபாய் நாணயம், குங்குமம், ஒரு எலுமிச்சை. இந்த 3 பொருளை வாங்கி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள செய்யணுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பஞ்சமி யாக வேள்வி வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. உங்கள் வாழ்வை வளமாக்கும் வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப பிரச்சனை தீர உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை, யாக வேள்வியில் சிறப்பு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கொடுக்கிறேன். இந்த நாளில் வரக்கூடிய இந்த நேரத்தில் முதல்ல எலுமிச்சையை இரண்டாக வந்து அறுத்துக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணணுங்க. கட் பண்ணிட்டு ரெண்டு புறமுமே வந்து நல்லா குங்குமத்தை தடவிக்கோங்க. இப்போ வலது கையில் ஒரு பீஸ் வச்சுக்கோங்க, இடது கையில் ஒரு பீஸ் வச்சுக்கோங்க. எந்த விஷயம் உங்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கோ அது நடக்கணும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி நீங்கணும், தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து விடுபடணும். அதை மாதிரி யாராவது பார்த்தீங்கன்னா நம்மளை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதாவது ஒரு எதிரியாக நினைப்பாங்க. அந்த தொல்லையிலிருந்து விடுபடணும். உங்களுக்கு மொத்தத்தில் என்ன கோரிக்கையோ அதை மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ அந்த 1 ரூபாய் நாணயம் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த 1 ரூபாய் நாணயத்தை ஒரு அரை பாதி, இடது பக்கம் அரை பாதி எலுமிச்சை இருக்கும் பாருங்க, அது மேலே வச்சு வலது பக்கம் இருக்கக்கூடிய அரை பாதி எலுமிச்சம்பழத்தை வச்சு மூடிடுங்க. இப்போ எலுமிச்சம்பழத்தை நல்லா மூடிட்டு அதை ஒரு சிறிய கிண்ணத்துல அல்லது ஒரு டம்ளருக்குள்ள போட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயே வச்சிருங்க. நாளைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த நாள், தை அமாவாசை, தை கடைசி வெள்ளிக்கிழமை, தை திருவோணம். நாளில் இரவு ஒரு 9 மணிக்கு மேலே கொண்டு போய் அதை முச்சந்தியில அல்லது கால்படாத இடத்துல கொண்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு கை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ள வந்துருங்க. ரொம்ப எளிமையான இந்த விஷயத்தை செய்யறதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் கண்டிப்பா வெளியில போகும். உங்ககிட்ட மட்டும் இல்லைங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய விஷயங்களுமே. எங்கிட்டலாம் தீய சக்தி இல்லைங்க, எங்க வீட்டுல எல்லாம் இல்லை அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது. நான் தீய சக்தி அப்படின்னு மென்ஷன் பண்றது கண் திருஷ்டிங்க. கண் திருஷ்டியால தான் காரியத்தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நினைக்கிற விஷயம் நடக்காது, வேண்டுதல்கள் நிறைவேறாது, குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த பரிகாரம். எலுமிச்சையை ரெண்டா அறுக்க போறீங்க, குங்குமம் தட போறீங்க, உள்ளுக்குள்ள 1 ரூபாய் நாணயத்தை வச்சு மூடி வைக்க போறீங்க. அவ்வளவுதான். மறுநாள் அதை எடுத்து அப்புறப்படுத்த போறீங்க. ரொம்ப எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. ஆன்மீக செய்தியை பரப்பும் போது பல நூறு மடங்கு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.